இன்று தெலங்கானாவில் இருந்து கேட்க விரும்புகிறேன். அம்பானி அதானியிடம் இருந்து அவர்கள் வாங்கிய பணம் எவ்வளவு? அவர்களுக்குள் என்ன டீல்? இப்படி ஒரு கேள்வியை கேட்டது தமிழ்நாட்டின் ஸ்டாலினோ அல்லது காங்கிரசின் ராகுல் காந்தியோ அல்ல, பிரதமர் நரேந்திர மோடி. ஆம், கடந்த எட்டாம் தேதியன்று தெலங்கானாவின் பிரச்சார கூட்டத்தில் ராகுல் காந்தியை நோக்கி பிரதமர் மோடி கேட்ட இந்த கேள்விதான் தற்போது இந்தியா முழுக்க பேசுபொருளாக மாறியுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக அம்பானி அதானி என திரும்ப திரும்ப பேசிக் கொண்டிருந்த ராகுல் தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாள் முதல் அவர்கள் பற்றி பேசுவதையே நிறுத்திவிட்டதாக கூறியிருக்கிறார் பிரதமர் மோடி. ஆனால் இதற்கு பதிலளித்திருக்கும் காங்கிரஸ் கட்சி, ராகுல் காந்தி ஏப்ரல் மூன்றாம் தேதி முதல் நூற்று மூன்று முறை கௌதம் அதானி பெயரையும் முப்பது முறை mukesh ambani பெயரையும் பிரச்சாரங்களில் கூறியுள்ளதாக தெரிவித்துள்ளது. ராகுல் காந்தியோ வழக்கமாக பூட்டிய அறைக்குள் அம்பானி அதானி பெயரை உச்சரிக்கும் நீங்கள் இப்போது பொதுவெளியிலும் பெயரை சொல்கிறீர்கள், பதற்றத்தில் இருக்கிறீர்களா மோடி என நக்கலாக கேள்வி எழுப்பியுள்ளார். உண்மையில் பிரதமர் மோடி பதற்றத்தில் தான் இருக்கிறாரா? நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் மோடி மற்றும் அம்பானி அதானிக்கு இடையிலான உறவு குறித்து பேசிய போதெல்லாம் அமைதி காத்த பிரதமர் மோடி பிரச்சார கூட்டத்தில் அவர்களுக்கு எதிராக திரும்பியது ஏன்? மக்களவை தேர்தலில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு முடிந்தது முதல் பிரதமர் நரேந்திர மோடி மதங்கள் குறித்தும் மக்களை பிளவுபடுத்தும் விதமாக பேசுவதாகவும் குற்றச்சாட்டுகள் அதிகரித்து வருகிறது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பெண்களின் மங்கள் சூத்ராவை கூட விட்டு வைக்காமல் பறித்து முஸ்லிம்களின் கைகளில் கொடுத்துவிடும் என பேசியது, முஸ்லிம்கள் ஊடுருவியவர்கள் என பேசியது, முஸ்லிம்களுக்கு அளிக்கப்படும் இடஒதுக்கீடு அரசியல் சாசனத்துக்கு எதிரானது என பேசியது, குடியரசுத் தலைவர் முர்மு கருப்பாக இருப்பதால் தான் அவருக்கு எதிராக காங்கிரஸ் வேட்பாளரை நிறுத்தியதாக பேசியது என சாதி, மதம், நிறம் என பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பிரதமர் மோடி பேசி சர்ச்சையில் சிக்கியுள்ளார். முதல் இரண்டு கட்ட தேர்தல்களில் பாஜக எதிர்பார்த்த அளவு அந்த கட்சிக்கு வரவேற்பு இல்லாததால் தான் பிரதமர் மோடி மதம் சார்ந்து பேசத் தொடங்கியுள்ளதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. அதோடு கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இருந்த மோடி அலை இந்த முறை ஓய்ந்திருப்பதும் பாஜகவில் உள்கட்சி ரிப்போர்ட்களை அந்த கட்சி பெரும்பான்மை பெறுவது அரிது என கூறியிருப்பதும் தான் அவரது பேச்சின் பின்னணி என கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் முதற்கட்ட தேர்தல் முடிந்த அடுத்த நாளே கர்நாடகாவில் பிரச்சார கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி தன்னை பதவியில் இருந்து நீக்க இந்தியா மற்றும் வெளிநாட்டில் உள்ள பெரிய புள்ளிகள் கைகோர்த்துள்ளதாக கூறி அதிர்ச்சி கிளப்பியிருந்தார். தற்போது அவர் அம்பானி அதானிக்கு எதிராக திரும்பியிருப்பது இந்தியாவின் பெரிய புள்ளிகள் என பிரதமர் குறிப்பிட்டது இந்த பில்லியனர்களை தானா என்ற கேள்வி எழுந்துள்ளது.